Hi guys, இன்னைக்கு நம்ம எந்த Leetcode sum பார்க்க போறோம்னா Single Number. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, given a non empty array of integers. அதில் வந்துட்டு எல்லா எலமெண்ட்டும் ரெண்டு டைம் வந்து அப்பியர் ஆகுது எக்ஸப்ட் ஃபார் ஒன். அது ஒன்னை தவிர மற்ற எல்லா எலமெண்ட்ஸும் ரெண்டு டைம் அப்பியர் ஆகுது. ஃபைண்ட் that single one அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு ஒன்று சொல்றாங்க, அதாவது ஒரே ஒரு நம்பர் மட்டும் ஒன்றை தவிர மற்ற எல்லாமே ரெண்டு ரெண்டு டைம் வந்து அப்பியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு லிஸ்ட்டுக்குள்ள 2, 2, 1 இதோட வேல்யூ வந்து 1ன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு every element appears twice except for ஒன்னு இந்த இடத்துல நம்மளுக்கு யூஸ் பண்றது எக்ஸார் கண்டிஷன் வந்துட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அது சொல்றேன்னா, இப்ப எக்ஸார் கேட் எடுத்துக்கலாம். எக்ஸார் கேட் எடுக்கும் போது 1 XOR 0, anything with 0 என்ன வரும்? Same number, right? 0 XOR 1, the same number. And then இப்போ 0 XOR 0 என்ன வரும்? 0. அதாவது சேம் நம்பர் XOR XORனா 0. இப்போ 1 XOR 1 அப்படின்னா என்ன வரும்? 1. ஸோ இதுதான் வந்துட்டு XOR gate. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? 2 2, 2, 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. First one. இப்போ நம்ம வந்துட்டு 0 வந்துட்டு ஸ்டார்டிங் இதுவாக வச்சுக்கலாம். Let us take and result is equal to ரிசல்ட்டை வந்துட்டு 0ன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்லேருந்து நான் ஆர் மட்டும் போடுறேன், 0ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த 0வை 2 கூட எக்ஸார் பண்ணணும். Anything that XOR with 0. இப்போ இதை நம்ம லூப்குள்ளே போடணுமா? அப்போ first iteration 0 XOR 2, 0 with any number என்ன சொன்னால் that any number. And then second iteration வந்துட்டு இந்த நம்மளுக்கு வரக்கூடிய வேல்யூ, இந்த வேல்யூ 2 XOR with இந்த செகண்ட் நம்பர் என்ன நம்பர்? 2. எனி நம்பர் எனி நம்பர்னா நம்மளுக்கு என்ன வரும்? 0, கரெக்ட். இப்போ தேர்ட் ஐட்ரேஷன் இப்போ என்ன பண்ணும்? இந்த வரக்கூடிய வேல்யூ 0வா, இதை எக்ஸார் எதை வச்சு பண்ணணும்? அடுத்த வேல்யூ என்னது? 1. இப்போ 0 XOR 1 என்ன வேல்யூ? 1.
So what is the final output? 1. அதுதான் இப்போ எங்க வந்திருக்கு? இங்க 1 வந்திருக்கு. ஸோ XOR use பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிட்டு லைக் ஃபைனல் அவுட்புட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பட் நம்ம 2 1 ஈஸியாக போட்டாச்சு. What if the number gets more than 3, more than 2, like 3, 4, 5, 6, 7? இந்த இடத்துல நம்ம வந்து பைனரி கால்குலேஷன் பண்ணணும். அதாவது binary format of that particular number அப்படின்னு நம்ம பார்க்கணும். பைனரி நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ இப்போ இதெல்லாம் எரேஸ் பண்ணிடலாம். இப்போ 13 இருக்கு. 13ஓட பைனரி நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது? BN அப்படின்னா பைனரி நம்பர் அப்படி ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்? 13 டிவைட் பை 2 போடுறேன். அப்போ எனக்கு என்ன வரும்? 6. ரிமைண்டர் வந்து எனக்கு என்ன வரும்? 1. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஆன்சர், இந்த 6 இருக்குல்ல, அதை வந்துட்டு டிவைட் பை 2 போடணும். இப்போ என்ன வரும்? 6 டிவைடட் பை 2னா 3. ரிமைண்டர் என்ன வரும்? 0. நெக்ஸ்ட் இந்த 3, 3 divided by 2, 3 divided by 2 என்னது? எனக்கு வந்துட்டு 1, ரிமைண்டரும் 1. இப்போ 1 டிவைடட் பை 2 வருதா? அப்ப அந்த இடத்துல எனக்கு என்ன வரும்? சேம் இங்க எனக்கு வந்துட்டு திருப்பியும் இந்த 1 லெஸ் தென் இதுவா, அப்ப எனக்கு ரிமைண்டர் வந்துட்டு எனக்கு 1ன்னு மாறிடும். இப்ப இத பேக்வேர்ட்ஸ்ல எழுதுங்க. அதுதான் வந்துட்டு binary number. Binary number of 13 is equal to 1 1 1 0 1. அதுதான் பைனரி நம்பர். ஸோ இப்படிதான் நம்ம வந்துட்டு ஒரு பைனரி நம்பரை கால்குலேட் பண்ணணும். இது வந்துட்டு பெரிய நம்பருக்கு வரும்போது நம்ம கால்குலேட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். நான் இதே வந்துட்டு செகண்ட் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். செகண்ட் எக்ஸாம்பிள் என்னது? 4 1 2, நெக்ஸ்ட் என்ன? 4 1 2 1 2 1 2. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? Let us start with an 0. அப்ப 0 XOR 4, anything with 0 நம்மளுக்கு என்ன வரும்? Same number 4. இது ஃபர்ஸ்ட் ஐட்ரேஷன்.
இப்போ செகண்ட் ஐட்ரேஷன். செகண்ட் ஐட்ரேஷன் என்ன வருது? இந்த நம்பரை போடணுமா? அப்ப 4 XOR இந்த வேல்யூ என்னது? 1. 4 XOR 1 is வந்து 5. எப்படி சொல்றேன்னா 4ஓட XOR வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? 4 டிவைடட் பை 2 என்ன? ஃபர்ஸ்ட் 2 வரும், ரிமைண்டர் 0 வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 டிவைடட் பை 2 வந்து என்ன வரும்? 1, திருப்பி 0 வரும், 1. அப்போ 1 0 0 அதுதான் வந்து பைனரி ஃபார்மேட் 4க்கு. 1க்கு வந்துட்டு 1. இப்போ இது ரெண்டுக்கு XOR 0 1 என்னது? 1. 0 0 0 இது வந்து 1. இது வந்துட்டு என்னது? 4க்கு 100னா 101 என்னது? 5. அதுதான் இங்க ஆன்சரா வந்திருக்கு. இப்ப தேர்ட் ஐட்ரேஷன்ல எனக்கு என்ன வரும்னா இந்த இருக்க வேல்யூ என்னது? 5. 5 XOR இந்த வேல்யூ என்னது? 2. ஸோ 2 போடுறேன். இப்போ எனக்கு 5ஓட வேல்யூ இதுன்னு தெரிஞ்சிச்சு. 2ஓட வேல்யூ என்னது? 0 1 0. அதாவது 10 தான் வந்துட்டு 2ஓட XOR value. இப்போ 1 0 1 1 0 1 1 0 1 இதோட வேல்யூ என்னது? 7. இது நீங்க வந்துட்டு இதை எப்படி தரவா இருக்கணும்னா 0 to 10 வரைக்கும் எல்லா பைனரி நம்பர்ஸையும் நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஆன்சர் வந்து எனக்கு என்னது? 7. இப்போ ஃபோர்த் ஐட்ரேஷன் 7 இந்த வேல்யூ வரணும். நெக்ஸ்ட் வந்துட்டு என்னது? 1 1. 1ஓட வேல்யூ என்ன சொன்னேன்? 0 0 1. Same number will leads to 0 0 1 1 1. So 1 1 10 என்ன வரும்? 6. What is the fifth iteration? 6 XOR 2. 6 XOR 2. 6 ஓட வேல்யூ இது. 2 ஓட வேல்யூ என்ன சொன்னா? 0 1 0 0. So anything same numberனா 0, same numberனா 0. இது நான் என்ன சொன்னேன்? 1. Because 1 XOR 0 வந்துட்டு என்ன வேல்யூ? 1 வேல்யூ. அப்ப இது 100 வந்திருக்கு. எந்த வேல்யூக்கு 100? 4. அவ்வளோதான். So what is the final output? 4. Let us check என்ன ஆன்சர் வந்திருக்குன்ட்டு. 4. இப்படி தான் நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணோம். ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம ஃபங்க்ஷன்ஸாக மாற்றலாம். லைக் எப்படி? ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு எந்த ரிசல்ட்டை வந்துட்டு 0ன்னு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு லூப்பிங். லூப்பிங் என்னதுன்னா லைக் இந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த லிஸ்ட்டை நான் ஐட்ரேட் பண்ணும். ஸோ ஃபார் I இன் என்ன கொடுத்துருக்காங்க? லிஸ்டோட நேம் என்ன? நம்ஸ். நம்ஸ் இந்த இதுக்குள்ள.
இப்போ இந்த நம்ஸ் வந்தாச்சா, அப்புறம் ரிசல்ட்டை வந்துட்டு எக்ஸார் பண்ணணும். எப்படி? ரிசல்ட் is equal to வர ரிசல்ட் பிளஸ் நெக்ஸ்ட் நம்பர், அதாவது ஐட்ரேட் பண்ணோம்ல அந்த நம்பர் ஐ. இது பண்ணியாச்சு. இது பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? பிரிண்ட் ஆஃப் இல்லாட்டி ரிட்டர்ன் ரிசல்ட், அவ்வளோதான். ஓகே, ஆன்சர் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ இதை சப்மிட் பண்ணி பார்க்கலாம். Okay, we have completed this thing. So எல்லாமே பாஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம லாஜிக் என்ன பண்ணோம்? ஒன்று, ஒரு ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டை வந்துட்டு ஜீரோவாக வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்பரோட எக்ஸார் பண்ணோம். அந்த எக்ஸார் வந்துட்டு சப்போஸ் ஒரு லாங் நம்பராக இருந்துச்சுன்னா அதோட பைனரி ஃபார்மேட் பார்த்துட்டு அந்த பைனரிக்கு நம்ம எக்ஸார் கண்டுபிடிச்சிட்டு what is the final output அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் பண்ணோம். So this is the concept of single number. If there is any logical doubt, comment it down. நான் வந்துட்டு சால்வ் பண்ணி காட்டுறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் இன்னொரு Leetcode சம்மோட பார்க்கலாம். ஸோ இந்த சம் வந்துட்டு Leetcode number 136 single number. இதை வந்துட்டு லாஜிக் பார்த்துட்டு நீங்களா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.